வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட எதிர்ப்பிலே வாழுங்கள் புத்தகத்திலிருந்து எட்டாவது பாகத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இது வந்து ரொம்ப அடிப்படையான, ஆனா அதே சமயம் ம், கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயத்தை பத்தி பேசுது. கடவுள். ஆமா, பல வருஷமா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிற கேள்விகள், நம்ம கிட்ட இருக்கிற நம்பிக்கைகள், அப்புறம் மறுப்புகள், இது எல்லாத்தையும் ஓஷோ எப்படி பாக்குறாரு? கடவுள்னா ஒரு ஆளா, இல்ல ஒரு பொருளா, இல்ல வேற எதுவா? ஓஷோ பார்வையிலே இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? வாங்க கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். இந்த புத்தகம் ஆரம்பிக்கிறதே கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு நேரடியான கேள்வியோட தான். ஆனா ஆச்சரியமா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, ஞானம் அடைஞ்சவங்களுக்கு இது ஒரு கேள்வியே இல்லையாம். கடவுள்ங்கிறது வெறுமனே ஒரு இருத்தல், எக்ஸிஸ்டன்ஸ், அவ்வளவுதான் சொல்றாரு. இது நம்ம வழக்கமா யோசிக்கிறத விட்டு ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
நிச்சயமா. இங்க நாம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், இருக்கிறாரா என்ற கேள்வி எப்ப வருது? ஒரு பொருள் இருக்கா இல்லையான்னு கேட்கலாம். ஒரு மனுஷன் இருக்காரா இல்லையான்னு கேட்கலாம். அப்படி கேட்கும்போதே நாம கடவுளை வந்து ஒரு தனி நபரா பார்க்க ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? இல்லைனா ஒரு குறிப்பிட்ட பொருளா மனசுல நினைக்கிறோம். ஆனா ஓஷோ சொல்றது என்னன்னா, கடவுள் அப்படிப்பட்ட வரையறைக்குள்ள அடங்க மாட்டார். பொருள்கள் இருக்கு, ஆனா கடவுள் ஒரு பொருள் இல்லை. கடவுள் ஒரு குறிப்பிட்ட ஆளும் இல்லை. அவர் இருக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு கேள்விக்கு அப்பாற்பட்டது. அதுவா இந்த உலகத்தோட, இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை யதார்த்தம். ஓஷோத இருத்தல் இல்லைன்னா உயிர்த்தன்மை, இஸ்னஸ் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த பிரபஞ்சத்தோட மொத்தமான உயிர்ப்புள்ள எப்பவும் நிகழ்ந்துட்டே இருக்கிற அந்த தன்மை தான் அது. அது ஒரு செயல் இல்ல, ஒரு நிலை. இருத்தல் இருக்கிறதான்னு கேட்கறது எவ்வளவு ஒரு மாதிரி அபத்தமா இருக்குமோ, அப்படிதான் ஞானிகளுக்கு கடவுள் இருக்கிறாராங்கிற கேள்வியும். ஏன்னா அது இருக்கிறதுனால தான் மத்த எல்லாமே இருக்குது.
ஓ, அப்படியா? சரி, அப்போ கடவுளுக்குன்னு ஒரு தனிப்பட்ட குணம், ஒரு பர்சனாலிட்டி இல்லையா? நாம இத்தனை காலமா கும்பிடுற சாமிகள், அந்த தெய்வ வடிவங்கள், அதுங்களுக்கு சொல்ற கதைகள், குணங்கள், இதெல்லாம் அப்போ என்ன? வெறும் கற்பனையா ஓஷோ பார்வையில?
ஓஷோ அதான் சொல்றாரு, ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. கடவுள் ஒரு நபர் இல்ல, அதனால அவருக்கு தனிப்பட்ட குணம், அதாவது ஒரு பர்சனாலிட்டி கிடையாதுங்கிறாரு. ஏன்னா நபர்னு சொன்னாலே அங்க ஒரு எல்லை வந்துடுது, ஒரு வரையறை வந்துடுது இல்லையா? இந்த குணம் இருக்கு, இந்த குணம் இல்லைன்னு ஒரு சட்டம் போட்டுறோம். ஆனா ஓஷோ பார்வையில கடவுள் இல்லைன்னா அந்த இருத்தல்ங்கிறது அது எல்லையே இல்லாதது, வரையறைக்கு அப்பாற்பட்டது, முழுமையானது. டுட்டாலிட்டின்னு சொல்றோம்ல, அது. நம்ம கடவுளுக்கு உருவம், குணம், பேரு, கதையெல்லாம் கொடுக்கறது வந்து நம்ம மனசோட இயல்பு. ஏன்னா அந்த எல்லையில்லாத முழுமையை நம்மால சட்டுன்னு புரிஞ்சுக்க முடியல. அதனால அதனால நமக்கு பழக்கமான, நமக்கு புரியற மாதிரி மனுஷ உருவத்திலயோ இல்ல குணங்கள்லயோ அதை சுருக்கி பாத்துக்கிறோம். இது அடிப்படையில நம்ம அகங்காரம், நம்ம ஈகோவோட ஒரு வேலை தான் அது. முழுமையா துண்டு துண்டா பாக்குறது. ஆனா உண்மையில கடவுளுங்கிறது அந்த முழுமை, அந்த பிரபஞ்ச பெருவெளி, அந்த உயிர்த்தன்மையோட ஒட்டுமொத்தம்.
இது இது உண்மையிலே யோசிக்க வைக்குது. கடவுளை ஒரு நபரா பார்க்காம ஒரு முழுமையான இருத்தலா பாக்குறது.
இது ஒரு முற்றிலும் புதிய பார்வை. சரி, இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகுதுன்னு நினைக்கிறேன். ஓஷோ சொல்றார், நான் அப்படிங்கிற உணர்வு இருக்கிற இடத்துல கடவுள் இருக்க முடியாதுன்னு. அதாவது இந்த தனி மனித அகங்காரம், அந்த நான் இருக்கிற வரைக்கும் அந்த முழுமைய உணர முடியாதா? இது எப்படி சாத்தியம்?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்க. நான்னா என்ன? அது ஒரு கோடு மாதிரி, ஒரு எல்லை கோடு. அது உங்களை மத்த எல்லாத்துல இருந்தும், அந்த பிரபஞ்சத்தோட முழுமையிலிருந்தும் பிரிச்சு காட்டுது. நான் இருக்கேன்னு நீங்க உணரும்போது நீங்க அந்த முழுமையிலிருந்து வேற, தனி ஆளுங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அகங்காரம்ங்கிறது இந்த தனித்தன்மை உணர்வு தான். ஆனா கடவுள் இல்லைன்னா அந்த இருத்தல் இருக்கே, அது எல்லை இல்லாதது, பிரிவே இல்லாதது, முழுமையானது. நீங்க நான்னு ரொம்ப தீவிரமா உணரும்பொழுது அந்த எல்லை இல்லாத தன்மையிலிருந்தும் உங்களை நீங்களே துண்டிச்சுக்கிறீங்க. ஓஷோ சொல்ற மாதிரி அகங்காரம் ஒரு செவுரு மாதிரி. அது உங்களையும் அந்த முழுமையும் பிரிக்குது. அந்த நான்கிற உணர்வு, அந்த செவுரு எப்போ கரையுதோ அப்போதான் அந்த முழுமையான இருத்தலை, அந்த பிரிவே இல்லாத எல்லை இல்லாத நிலையை உங்களால அனுபவிக்க முடியும். அதுதான் கடவுள் நிலை, இல்லைன்னா கடவுளை உணர்ற நிலைன்னு ஓஷோ சொல்றாரு. நான் காணாம போகும்போது தான் அது விழிப்படுது.
உம் நாங்கிற அகங்காரம் கரைஞ்சா முழுமைய உணரலான்னு சொல்றீங்க. அப்போ அன்புக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்? பொதுவா அன்புங்கிறது ஒரு நல்ல உணர்வு தானே. இந்த அகங்காரம் கரையறதுக்கு அன்பு எப்படி உதவும்? இல்ல அன்பா இருக்கிறது கடவுளை நெருங்க உதவுமா?
இங்கேயும் ஓஷோவோட பார்வை கொஞ்சம் வித்தியாசமானது. நாம பொதுவா அன்புன்னு சொல்றதுக்கும் அவர் சொல்ற அன்புக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம அன்றாட அன்புல பெரும்பாலும் எதிர்பார்ப்பு இருக்கும், பற்றுதல் இருக்கும், எனக்கு என்னுடையதுங்கிற அந்த ஈகோவோட சாயல் கண்டிப்பா இருக்கும். அங்க அன்பு இருக்கிற அதே நேரத்துல ஏமாற்றம், பொறாம, சில சமயம் வெறுப்பு கூட வரலாம் இல்லையா? ஆனா அகங்காரம் கரைஞ்ச நிலையில, அந்த நான்கிற செவுரு உடைஞ்ச நிலையில வெளிப்படுற அன்பு இருக்கே, அது ஒரு செயல் இல்ல, அது ஒரு நிலை, ஸ்டேட் ஆஃப் பீயிங். அது வெறுமனே வெறுப்பில்லாத நிலை மட்டும் இல்ல, அது ஒரு பாசிட்டிவான ஒரு மலர்ந்த நிலை. அங்க வெறுப்புங்கிற ஒண்ணுக்கே இடம் கிடையாது. ஏன்னா அங்க பிரிவினை இல்ல. அந்த நிலையில நீங்களும் இந்த பிரபஞ்சமும் வேற இல்லைங்கிற ஒரு ஆழமான உணர்வு வரும். அந்த பிரிவியே இல்லாத அன்பு நிலையில தான் அந்த இருத்தலை, அதாவது கடவுளை உணர முடியும். ஓஷோ அழகா சொல்லுவாரு, அன்புங்கிறது வெறுப்போட எதிர்ச்சொல் இல்ல, அது வெறுப்பு சுத்தமா இல்லாத ஒரு நிலை. எப்படி ஒரு பூவிலேந்து வாசனை இயல்பா வருதோ, அது யாருக்கிட்டையும் பேதம் பார்க்கறது இல்லையோ, அது மாதிரி அகங்காரம் இல்லாத நிலையில அன்புங்கிறது ஒருத்தரோட இயல்பான தன்மையா ஒரு வாசனை மாதிரி வெளிப்படும். அந்த அன்புல எதிர்பார்ப்போ கண்டிஷனோ இருக்காது.
ஓஷோவோட இந்த பார்வை அன்ப பத்தின நம்ம புரிதலையே கொஞ்சம் மாத்துது. சாதாரண அன்புக்கும் அகங்காரம் கடந்த அன்புக்கும் இவ்ளோ வித்தியாசம் இருக்கா? ஆம், சரி, அப்படியானால் கடவுளை பத்தி யோசிக்கிறது, தத்துவம் பேசுறது, அவரை பத்தி கேள்வி கேட்கறது, இதெல்லாம் தேவையில்லாததா? ஓஷோ இந்த அறிவு சார்ந்த தேடலை எப்படி பாக்குறார்?
தேவையில்லாததுன்னு ஓஷோ நேரடியா சொல்ல மாட்டார். ஆனா அதோட எல்லைய சுட்டி காட்டுறார். கேள்விகள் கேட்கறதும் யோசிக்கிறதும் தத்துவங்களை படிக்கிறதும் மனசோட அளவுல மட்டும்தான் வேலை செய்யுங்கிறத புரிஞ்சுக்க சொல்றார்.
மனம்ங்கிறது ஒரு வரையறைக்கு உட்பட்டது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பழைய அனுபவங்கள், கத்துக்கிட்ட விஷயங்களோட தொகுப்பு தான். அது எப்படி எல்லையே இல்லாத அனுபவத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்ன முழுசா புரிஞ்சுக்க முடியும்? சிந்தனைகள், தத்துவங்கள், வேதங்கள் எல்லாமே கடவுளை பத்தின ஒரு மேப் மாதிரி, இல்ல ஒரு வழிகாட்டி போர்டு மாதிரி தான். அது நீங்க போக வேண்டிய இடம் இல்ல. ஒரு பிரியாணியோட சுவையை பத்தி நீங்க ஆயிரம் புத்தகம் படிக்கலாம், அதோட கெமிஸ்ட்ரி பத்தி ஆராயலாம். ஆனா அது உங்க பசியை போக்காது இல்லையா? நீங்க அதை எடுத்து சாப்பிடணும், அனுபவிக்கணும். அது மாதிரி ஓஷோ வலியுறுத்துறது அந்த நேரடி அனுபவத்தை தான், டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அறிவு சார்ந்த புரிதலை விட அனுபவபூர்வமா உணர்றது தான் முக்கியம். விழிப்புணர்வோட வாழ்றது, ஒவ்வொரு நொடியையும் மனசோட குறுக்கீடு இல்லாம முழுசா அனுபவிக்கிறது, நம்ம மனசுல எழும்புற அகங்கார எண்ணங்களை கவனிச்சு அதோட ஐடென்டிஃபை பண்ணிக்காம அதை கடந்து போறது, இதுதான் அந்த இருத்தலை நேரடியா உணர்றதுக்கான வழி. வெறும் அறிவு சார்ந்த கேள்விகளால கடவுளை அறிய முடியாது, அவரை அனுபவிக்க மட்டும்தான் முடியும்னு சொல்றார்.
அனுபவத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறார் ஓஷோ. அறிவை கடந்த அனுபவத்துக்கு போறதுதான் முக்கியம்னு தெரியுது. சரி, இந்த புத்தகத்துல போர் பத்தியும் ஒரு குறிப்பு வருது. வெளியில நடக்கிற சண்டைகளுக்கும் நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த அகங்காரம், நான்ங்கிற விஷயங்களுக்கும் என்ன தொடர்பு? போர் ஏன் நடக்குதுன்னு ஓஷோ என்ன சொல்றார்?
ஓஷோ வந்து போற வெறும் வெளியில நடக்கிற துப்பாக்கி சண்டையா மட்டும் பார்க்கல, அதோட ஆணிவேர் மனுஷனோட அகத்துக்குள்ள இருக்கிறத சொல்றார். இந்த நான், என்னுடையது, என் மக்கள், என் நாடு, என் மதம், என் கொள்கைன்னு ஒரு அகங்காரம் இருக்கு பாருங்க, அதுதான் எல்லா போர்களுக்கும் அடிப்படை. இந்த அகங்காரம் தன்னை மத்தவங்கள விட பெருசா நினைக்குது, வேற மாதிரி பாக்குது, தன்னோட கருத்து, நம்பிக்கை இதையெல்லாம் மத்தவங்க மேல திணிக்க பாக்குது. இது இயல்பாவே மத்தவங்கள எதிரியா பார்க்க வைக்குது. நான் சொல்றது தான் சரி, ஏன் வழிதான் கரெக்ட்னு நினைக்கும் போது அங்க மோதல் வருது. தனி மனுஷங்களுக்குள்ள வர சண்டையிலிருந்து குடும்ப சண்டை, சமூக மோதல், நாடுகளுக்கு இடையிலான போர் வரைக்கும் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் இந்த ஈகோ மனநிலை தான். நான்கிற இந்த பிரிவினை உணர்வு மனுஷனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் வெளியுலகத்திலையும் அமைதிங்கிறது சாத்தியமே இல்லை. எப்போ இந்த அகங்காரம் கரையுதோ, நான்கிற அந்த பிரிவினை உணர்வு மறையுதோ, அந்த முழுமையோட ஒன்னு சேர்ற உணர்வு வருதோ, அப்பதான் உண்மையான அமைதி பிறக்கும். அது தனி மனுஷனுக்கும் பொருந்தும், மொத்த மனித சமுதாயத்துக்கும் பொருந்தும். போரோட விதை அகங்காரத்துல தான் இருக்கு.
அப்போ தனி மனிதனோட அகமாற்றம் நடந்தாதான் உலகத்துல அமைதி வருங்கிற மாதிரி இருக்கு. சரி, இவ்வளவு தூரம் பேசிட்டோம். ஒரு முக்கியமான கேள்வி வருது மனசுல. கடவுள் நம்பிக்கை, அத பத்தி என்ன? பெரும்பாலான மதங்கள், ஆன்மீக வழிகள் எல்லாமே நம்பிக்கையத்தானே வலியுறுத்துது. கடவுள் நம்பிக்கை முக்கியம் இல்லையா? நம்புறத பத்தி ஓஷோ என்ன சொல்றார்?
ஓஷோவோட பார்வை இங்க ரொம்பவே புரட்சிகரமானது பாருங்க. அவர் நம்பிக்கையை வந்து அறியாமையோட இன்னொரு வடிவமா பாக்குறார். இல்லைனா நம்ம அறியாமைய மறைக்கிறதுக்கு நாம யூஸ் பண்ற ஒரு திரை மாதிரி பாக்குறார்.
தெரியாத ஒண்ண, அனுபவத்துல நேரடியா உணராத ஒண்ண யாரோ சொன்னாங்கங்கிறதுக்காகவோ புத்தகத்துல படிச்சோங்கிறதுக்காகவோ அப்படியே ஏத்துக்கிறது தான் நம்பிக்கை. ஓஷோ கேக்குறார், தெரியாததை ஏன் நம்பணும்? அதை நேரடியா அறிய அனுபவிக்க முயற்சி செய்யக்கூடாதா அப்படின்னு. கடவுள்ங்கிறது ஒரு கொள்கையோ ஒரு தத்துவமோ நீங்க நம்ப வேண்டிய ஒரு ஆளோ இல்ல. அது நீங்க ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்துட்டு இருக்கிற, சுவாசிச்சுட்டு இருக்கிற இந்த பிரபஞ்ச பேருண்மை, அந்த இருத்தல். அதை நம்புறதை விட அதை உணர்வதும் அந்த உணர்வுல நிலைச்சு வாழ்றது தான் முக்கியம்னு சொல்றார். உங்க மூச்சு மாதிரி, உங்க இருப்பு மாதிரி அது இயல்பானதா மாறணும். நம்பிக்கைங்கிறது அறியாமையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி இருக்கலாம். ஆனா நீங்க உண்மையை நோக்கி நடக்க கத்துக்கணும்னா அந்த ஊன்றுகோலை ஒரு நாள் தூக்கி எரிஞ்சுதான் ஆகணும்னு சொல்றார். அனுபவம் தான் உண்மையானது, நம்பிக்கை இல்ல.
ஓ, ஓஷோவோட இந்த கருத்துக்கள் நிச்சயம் நம்மளோட ஆழமான நம்பிக்கைகள், கடவுளை பத்தின எண்ணங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் யோசிக்க வைக்குது. சுருக்கமா சொல்லணும்னா, கடவுளுங்கிறது வெளியில எங்கேயோ இருக்கிற ஒரு ஆள் இல்ல, ஒரு பொருளும் இல்ல. அதுக்கு பதிலா அது நமக்குள்ளேயும் நம்மள சுத்தியும் இந்த பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு இருத்தல் அல்லது உயிர்த்தன்மை. அந்த அனுபவத்துக்கு தடையா இருக்கிறது நாங்கிற அகங்காரம். அந்த திரை விலகும் போது, நிபந்தனையே இல்லாத அன்பு நிறையும் போது அந்த இருத்தலோட அனுபவம் சாத்தியமாகுதுன்னு புரிஞ்சுக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் தத்துவமா இல்லாம ஒரு வாழ்வியல் முறைக்கான அழைப்பா தான் ஓஷோ இதை வைக்கிறார். கேள்விகளை கடந்து போங்க, அறிவு சார்ந்த புரிதல்களை தாண்டி போங்க, நேரடி அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்றார். அவர் சொல்றத பார்த்தா இருத்தலை நம்பாதீங்க, இருத்தலாவே இருங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அந்த அனுபவத்தை நோக்கி போக ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட இருக்கிறது, நம்மளோட அகங்காரத்தோட செயல்பாடுகளை ம், ஒரு மாதிரி தள்ளி நின்று பார்க்கறது, அதுதான் வழி.
இந்த ஆழமான உரையாடல் ஓஷோவோட பார்வையில கடவுள், அகங்காரம், அன்பு, அப்புறம் அனுபவம் பத்தின சில புதிய யோசனைகளை உங்களுக்குள்ள தூண்டியிருக்கும் நம்புறோம். ஓஷோ சொல்ற மாதிரி கடவுளுங்கிறது கேள்வியோ நம்பிக்கையோ இல்ல, அது ஒரு அனுபவம்னா அந்த அனுபவம் எப்படி இருக்கும்? நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில பிஸியான நேரத்திலேயோ இல்ல அமைதியான நேரத்திலேயோ எப்பவாச்சும் இந்த வெறும் இருத்தலை, எந்த பேருமோ அடையாளமோ அகங்காரமும் இல்லாத அந்த தூய இருப்ப ஒரு கணமாவது உணர்ந்திருக்கீங்களா? இல்ல அப்படி உணர முயற்சி செய்யும்போது உங்க மனசுல இருந்து என்னென்ன எண்ணங்கள், தடைகள் வர்றத உணர்றீங்க? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசல்ல சந்திக்கலாம்.